வாழ வீட்டுல ஒரு கத்த குறையுது இல்லையா? ஒரு கத்த.
ஆமா, ஒரு மோட்டு கோலை ஒரு நானும் என் பொண்டாட்டியும் போய் பார்த்தாக்கா நடுவில் ஒழுகுது.
ஓ
நடுவுல நடுவுல தான் போவான்.
ஐயா, அப்படி சுவாலை என்ன அறிந்தாயே எங்க வீட்டுக்காரருக்கு
நச்ச கேளு.
கதையை கேட்டியம்மா?
என்னது?
நானும் என் பொண்டாட்டியும் போய் பார்த்தாக்க அந்த பசங்களை கிசங்களை எங்கேயாச்சும் போட்டுட்டு போய் அந்த மூலையில பார்த்தா நடுவில் ஒழுகுது.
சாரி.
அதனால ஒரு 3 கத்தை இருந்தா கூட சோளை ஒட்டு கத்தை போட்டுடுறோம்.
என்னது? ஓ, இப்ப நான் சோழ கட்டையா விட்டு வரப்ப நான் சோழ கட்டை வேணும் கேட்கிற மாலை கட்டை தேவையா பையா
அதான் வானா தடுக்குது மாதிரி விட்டு தேடி.
கேட்டா எங்கேயோ மக்கி போன போட வாங்கி கொடுத்துருவேன். சங்கம் வாங்கி.
தேடி எட்டி மூஞ்சில உதைக்கிறா.
கையை நீட்டி பேச மாட்டா என் வீட்டுக்காரி.
கொஞ்சம் பொண்டாட்டி கையில உதவாங்க கண்ணடி அதிகமாக
உதய வாங்கி பாடுற கம்மியாட்டி வாங்கி பாரு.
போயா. இதான் தான் ஓடியாந்துடுறான் கூத்துக்கு. எங்க அக்கா காரி பொண்ணு கொலையாள் இருக்காங்க.
ஏண்டா டேய், நீ கூத்தாட்டி வீட்டுக்கு போனா என்னடி குழம்பு வச்சு போக கேட்டா அதுக்கு என்ன சொன்னவரா?
ஆ ஆமா, கருவாடு குழம்பு கண்மேட்டினா இந்த பெருமையை கொஞ்சம் கேட்க முடியாது. யார் யார் சோழ, உன் பேர் சோழ.
ஐயா, என் பேர் சோழ.
ஆ
நான் எங்க வீட்டுக்காரருக்கு எத்தனாம் தாரம் தெரியுமாடா பையா?
ஆ
13ஆம் தாரம், 13ஆம் தாரம், 13ஆம் தாரம், 13ஆம் தாரம், 13.
ஓ,
எங்க
ஏற்கனவே 18 முறை.
ஏற்கனவே 12, இது நீ ஒன்று 13.
நான் ஏற்கனவே 12, நான் ஒண்ணு 13.
ஆ, அதனால்தான்.
வாழ வக்கத்தை தேவடி ஆளுவா, காய் மூஞ்ச தேவடி ஆளுவா, ஊரை மெஞ்ச தேவடி ஆளுவா, ஒக்கா தங்கச்சி மாரி இருக்கிற ஊரை மெஞ்ச தேவடி ஆளுவா, வாழை கட்ட தேவடி ஆளுவா, வாழை கொடுத்து வைக்கல.
ஆனா இல்லை இருமா, ஆனா என் ஊர்ல பேசுற மாதிரி பேசுறான்.
ஆ
ஏன் சொரக்கா அந்த மாதிரி வேலி சுத்தி அடிச்சிருந்தாங்க.
ஆமா
சொரக்கா செடி போட்டிருந்தான் எங்க அண்ணி.
ஆமா
அந்த சொரக்காய் அவனே அறுத்து மூட்டான். 3 சொரக்கா இருந்தது, 2 சொரக்காய் அவனே அறுத்து மூட்டான்.
ஆமா ஆமா.
ஆமா ஒம்பா ஆமா. அந்த அந்த அவள் என்ன எவ்வளோ கேடி அண்ணி சக்கரவர்த்தி மாவளை வந்து சுந்தரமூர்த்தி மாவன் மட்டும் போனான். ஐயோ கதையை கேட்காத, 2 பிள்ளைய கழிச்சிட்டு இப்போ அவங்க கூட தான் இருக்கலாம். ஐயோ இவன் தெரியுமா நீ? ஐயோ கேட்க அந்த சாந்தி மாவ இருக்காள், அந்த பூரணி மாவள, அவளை 2 பேர் 8 போய் அங்கே கூட்டி கொடுத்துட்டு அவளை கூட்டு வரலாம். இவனை அவன் வச்சிருக்கான், அவன் இவனை வச்சிருக்கான், இவன் சொல்லுவான். அவன் நான் யாரை வச்சிருக்கேன்னு அவளும் சொல்ல மாட்டான், கேட்கறவளும் நீ யாரையும் வச்சிருக்கேன்னு இவனும் கேட்க மாட்டான். அந்த மாதிரி நீ தேவடியா, அவ்வளவு தேவடியா தேவடின்னு பேசுறாங்க.
யாரு யாரு போய் தேவடியா? பேயினாலும் பேயும், காயினாலும் காயும், கல்லிலும் பத்தினி, முள்ளிலும் பத்தினி.
ஆ ஆ பத்தினி. ஆ,
இந்த விஜமான கடைஞ்சி எடுத்த பத்தினி என்னை போய் தேவடியான்ற தேவடியாளுக்கு தேசம் கொடுத்தவனா?
நெல்லிகளுக்கு தேவடம் கொடுக்கக்கூடாது, தேவடியாளுக்கு தான் தேவடம் கொடுக்கணும்.
அதான் 10 பேர் வருவான்.
அப்பதான் உதவா 4 பேருக்கு வந்து.
ம் ம்
ஏன்னா இப்ப நீ வந்து பத்தினி பத்தினின்ற உன் பத்தினி தானே தான் இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல பாத்துருவாங்க ஐயா.
ம் யா, நான் என் பத்தினி தளத்திற்கு
உன் பத்தினி தாண்ட உன் மூஞ்சில தான் ஒரு காரியம் போடுவாங்க தேவடி.
டேய், மூஞ்சி எங்க இருக்க?
அப்படி துப்புனா படாது. இப்ப துப்பு துப்புடா.
ஐயோ அம்மா கரகண்ட
எவையாடாய் என் வீட்டுக்காரி கையை நீட்டி பேச மாட்டா. அடக்கம் பண்ண அடக்கம்.
சும்மா உட்கார்ந்தா
அம்மா அடக்கம் அவ.
செருப்படா வச்சிருக்கீங்க.
ஏயா
ஓடுன்னு வெளியே போய் உட்காந்து பேச கூட அவளை நீ.
டேய், எனக்கு முன்னாடி கல்யாணம் பண்ண தேவடியாலும் வாழ வக்கத்தை தேவடியாலும் 12 தேவடியாலும் 12 தேவடியாலும் வாழ வக்கத்தை தேவடியாலும்.
ஓ ஆ ஆ ஆஹா ஓ
நான் பத்தினிடா, ஒருத்தவனை தவிர வேற யார் முகத்தையும் பார்க்க மாட்டான்.
இந்த பத்தினிக்கு ஒரு கடா ஒன்று வாங்கி வந்து விடுங்கடா. ஏறி கிடக்கும் சாமி கடா.
என்ன கேடா கேடாவா விட போற?
கடா விட்டா என்ன மாதிரி தெரியுமா? எத்தனை கூட நிற்காது.
என்ன பண்ணுவ? என்னடா பண்ணுவ? டேய்
பாரு நாகுட்டி நாகுட்டி
டேய்,
ஏன் கேட்குறேன்?
அந்த அந்த ரஜா அந்த கோத்து
நாகுட்டி.
நாகுட்டியா ஒரு
ஆ
பட பேரா இருக்க.
பொட்டை நாயே 4 கடா நாயை தேர்த்தோம்.
எப்படி?
ஒரு பொட்டை நாயை அப்படியே மழை பெஞ்சா போதும், பராச்சி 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 தேர்த்தோம். அந்த பொட்டை நாய் என்ன பண்ணும்?
ஆ
நீ யாரா நீ யாருன்னு கேட்குது.
ஆ
அது பாட்டெல்லாம் உங்களுக்கு தெரியாது, நின்று பாருங்களேன்.
ஆ
இந்த 2-3 கடை நாய் தேர்த்தோம்.
ஆமா.
தேர்த்த உடனே இது ஓட முடியாது. போய் போட்டுனா என்ன பண்ணும்? இந்த வாழை கோச்சி அதை இடத்த மறைச்சிக்கும். மறைச்சிக்கின்னு பட்டுன்னு
என்ன இதான் சொல்லுது.
நீ ஏன்டா வந்தா? கொஞ்சம் நான் முன்ன பின்ன பார்த்தனா நீ யாருடா நீ யாருன்னு கேட்கும்.
ஆ
அதில் அவருக்குன்னு அவரு பார்த்து காலேஜ் இருந்தார் பாரு.
ஆ ஆ
அவர் ஒரே ஒரு அங்கேருந்து நீ ஏன்டா வந்த? ஏன் நான் பார்த்து இந்த ஆளுகிட்ட நீ ஏன்டா வந்தேன்னு அவன் போய்வான்.
எப்படி?
ஆனா நாய் கூட அவர் யாருக்கு விரும்புதோ அதை யாரு பார்க்குதோ அதுக்கு தான் இவர் போய் மோந்து மோந்து பார்ப்பாரு. பார்த்துட்டு ஓடி இருந்த கையில புசு புசுன்னு விடுவாரு. அப்புறம் களை பார்ப்பாரு. அவர் மடக்கி வாழை வச்சுக்கின்னு படுத்துட்டாருன்னா இடத்த காட்ட மாட்டாரு.
ஏடா பாலு, ஏய் இதெல்லாம் சரியா ஓத்தா நாய்கிட்ட படுத்தாலும்
ஆமா, எங்க அம்மா நாய்கிட்ட படுத்துன்னு தெரு தெருவா இழுத்து நாள்ந்தாங்க.
நைனா பாச தெரியுதே.
இல்லை அது மாரி கெடா குட்டி வாங்கி விட்டா சோழ யமதர்ம மனைவி
ஏன் இந்த 12 தேவையான அவர் கூட வாழ தெரியுமா?
இன்னும் அந்த தெருவில் தான் நிற்கிறா.
டேய், ஒரு பெண்ணாகப்பட்டது காலையில் எழுந்து வாசலை தெளித்து கோலம் போட்டு விட்டு காலபானம் செய்து விட்டு முதல்ல யாரை போய் யாரு காலை தொட்டு கும்பிடுவாங்க?
அந்த ஏன் தேவையா? ஆ ஆ ஆமா, சாணியை தெளி. ஆ அவ ஏற்கனவே வச்சிருந்தாள், அவங்க ஆள் தான்.
ஓ தேவடியா பையா, தாலி காட்டில கணவருடைய காலை தொட்டு வணங்குவது ஒரு பெண்ணுக்குரிய பழக்கம்.
என் முன்னாடிலாம் அதான் நான் கூத்தாட்டி போகணுன்னா போகும்போது ஒரு உதைப்பா, வரும்போது ஒரு உதைப்பா.
ம்
ஆனால் உதைச்சாலும் அப்பப்பயும் தொட்டு கும்பிடுவா.
ம் தொட்டு கும்பிடுவது வழக்கம்.
வழக்கம்.
இதுக்கு முன்னாடி இருந்த 12 தேவடியாளுவும் அதை தான் செஞ்சாலுவோம்.
ஆ ஆனா
ஆனா எங்க வீட்டுக்காரோட வலது கால் இருக்கு பத்தியா, இந்த பெரு வலது கார்ல புழு சொரிய ஒரே சீழு நாத்தம்.
பெரு வருது. ஆ சீரும் கீழ் நாத்தம் புழு நாத்தம். ஐயோ எங்க தேவை என்கிட்ட வாங்கிட்ட வாங்கி வந்து இங்க வந்து ஓடுற.
ஆமா, 7 உருக்காட்டிக்கும்.
குட்டியா நாட்டம் அவங்களாம் நீ எப்படிதான் கடவுளே.
ஆமா, இந்த நாத்தத்தை பொறுக்க முடியாத அந்த அந்த தேவடியால ஆளுக்கு ஒருத்தனை இழுத்துட்டு ஓட்டாலும் நான் என் பத்தினி தாலி கட்டணும், துரோகம் பண்ண கூடாது.
அதுக்கே வந்து
இந்த நாத்தத்தையும் சகிச்சுக்கிட்டு நான் குடும்பம் நடத்துறோம் தம்பி.
அவனை கேட்டா அதான் சொல்றான், எனக்கு ஆசை யாரை விட்டுன்னு கேட்கறான். நாட்டத்தை குடிச்சிடா குடும்பம் ஐயோ குட்டியா நாத்தனது அங்க வாங்கி பையன்
அடக்கம்டா அடக்கம்டா
வாய மூடுறாங்க கேட்டா போகிறாடா.
இது எல்லாம் அறிந்தாலும் என் நடைமுறை என்னன்னு உனக்கு தெரியுமா?
ஆ ஆ ம்
டாய், இங்க ஆதான் எனக்கு நிகர். இங்க ஆதான் எனக்கு நிகர். ஆவார் ஒருவர் உண்டோ? அவனுக்கு வாரியோ நானே. இடம் கொண்டு இருப்பவள் நானே.
அழகா பேர் யாரு
இடம் கொண்டு இருப்பவள் நானே. டேய், எல்லாம் இருக்கிறாள்ல, என்னை போல ஒரே ஒரு தேவடியா எதுவுமே இருக்க முடியாது.
ஆமா, பார்க்கத்தான் போறாங்க.
டேய், உன் கையை இப்படி காட்டு பார்க்கும்.
பார்த்து ஓ
உன் கையை இப்படி காட்டுறா.
சரி வரேன்மா.
டேய், இப்படி காட்டு, கையை மூணு மாதிரி காட்டு.
இப்படி இப்படி இப்படியா?
இந்த கையை இப்படி பார்த்த உடனே இதை உன் கண்ணால பார்த்தா அந்த துவாரம் இருக்கு பார்த்தியா, சந்து, விரல் சந்து, அந்த சந்தில கூட பூந்து வந்துருவோம் நான்.
வேற இல்ல, வேறல சந்து. ஆமா,
அப்பேற்பட்ட பத்தினி தன்மை உடையவன் நானு.
வேறல சந்தில கூட வேறல சந்தில பூந்து வர்றவ பத்தினியா தேவையா? நீங்களே சொல்லுங்களா.
என்ன மாமா?
விரலு சந்தில பூந்து வர்றவ பத்தினியா?
டேய், அப்பேற்பட்ட பத்தினி, என் பத்தினி தன்மையால
ஆ, ஓ பத்தினி தனத்துல இன்னைக்கு ஊத்திடுவாங்க பைப்பு தண்ணி பிடிச்சி.
ஏன்
பாரா பார்க்க தானே போற. ஆ
டேய், அஞ்சு நான் பார்க்க சமர்த்திகள் மிஞ்சிய தோற்க. அஞ்சு நான் பார்க்க சமர்த்திகள் மிஞ்சிய தோற்க. நெஞ்சில் நஞ்சனை நினைப்பவள் நானே, நெருப்பையும் அருகில் வைத்திருப்பேன்.
எப்படி எப்படியா எப்படிமா?
வாவ் வாவ், டாய், என்ன போல நெஞ்சில வஞ்சகத்தை வச்சிருக்க யாரும் கிடையாது.
எப்படிமா? ஆ ஆஹா
நீ இப்ப என்கிட்ட டேர் மாதிரி பண்ணிட்டுனா உன்னை அந்த செகண்டே உன்னை என்ன பண்ணுவோன்னு தெரியாது.
ஆ என்னையா வேணாம்மா, நானே வந்து எந்த ஒரு பழக்கமில்லையா நிற்கிறேன்.
நெருப்பையே கஞ்சில வைப்பான்.
ம்
என்ன நானே எந்த பழக்கம் இல்லாத நிற்கிறேன். என்னை பிடிச்சி வீணாக்கிட்டாரு.
பையா, என் பழக்கம் உனக்கு தெரியாத.
ஆ எப்படியா?
சுடு நெருப்பையும் பத்தி என் மடியினில் கட்டி வச்சேன். சுடு நெருப்பையும் பத்தி என் மடியினில் கட்டி வச்சேன். என் மடியினில் கட்டி வச்சேன். பையா, நான் எரியுத நெருப்பு.
ஓ சுடு நெருப்பா, சுடு நெருப்பு அடி மடியில
ஆமா, இந்த நெருப்பு அள்ளுறேன், உன் கையை காட்டு. இந்த நெருப்பு இந்தா குர்ரா.
என்னத்துக்கு மடியில எதுல நான் ஏன் கையில பிடிக்கிறேன்?
ஏன்
என் கையில பிடிச்சா சுத்தமா அதே பாரு, முன்ன பிடிச்சி தான் வந்து போய் நிற்கிது பாரு.
ஐயா, உன் கையாலம்மா நெருப்பு அள்ளி என் மடியில போடு.
ஏன் ஏய் அடி மடியில.
அடிமடியில கட்டி வைப்பான்.
ஆஹா ம்
ஒரே ஒரு தேவடியால அல்ல, ஒரு ஆம்பளையான் கூட படுக்கிற தேவடியால இருந்தா.
சரியா, நெருப்பை பிடிச்சி அடிமாடியில் கட்டி வைங்க. அடியில் தானே கட்டுவா,
ஆமா, அடியில தான் கட்டுவான். ஏண்டா
உள்ள போச்சுங்களா?
தேவடியா பையா?
புடவைடா, புடவை பாவாடா, புடவை பாவாடா. ம் ம் ஆ
தாய் பொசுங்காது. ஏன் கேளு, என் கற்பின் தன்மை
அப்படியே அவனா பொசுங்க. அப்போ அன்னைக்கு கூட கட்டி வந்து ஒரு வாசனை கூட வரல. புடவை பாவாடை எல்லாம் அப்படியே இருந்தது.
எட்டி விட்டேன்.
எட்டி விட்டா உனக்கு வீணா போடும், எண்ணெய் தைக்கிற இடம்.
இதையெல்லாம் பார்த்தால் சூதிது மாதர்கள் தொழில் அது என்பார்.
ஆ
சூதிது மாதர்கள் தொழில் என்பார், பேதமை என்பார், பேசுவார் என்பார். எல்லாம் கடப்பா இல்ல உக்கா தங்கச்சுவா. ஆளு மேல கண்ணு, தோல் மேல துணியை போட்டுக்கிட்டு 5க்கும் 10க்கும் அரியா பையன் குஞ்சுக்கும்
ஆ ஆ இல்லை இல்லை, எங்கள் அக்கா தங்கச்சிலாம் இந்த மாதிரி கிடையாது. கம்பெனியில் வேலை செய்கிறாளோ.
அந்த மாதிரி பொண்ணு கிடையாது.
எந்த கம்பெனி?
ஆ
எந்த கம்பெனி?
எந்த கம்பெனி? வாட்டர் கம்பெனி, முந்திரி கொட்டை கம்பெனி, எந்த கம்பெனி?
பெரிய அது லயோலா கம்பெனியா?
டேய், என் பக்கத்துல சின்னவங்க பெரியவங்க எல்லாம் பார்க்க மாட்டேன்.
ஆ ஆ ஆ
என் பக்கத்தில் புருஷனை பக்கத்தில் புருஷனை நான் நிற்க வைத்தவள் செய்தேன். பட்டி விரட்டுகள் செய்ய உத்தமி தன்னை திட்டி குட்டியல் வைவேன். நான் திட்டி குட்டியல் வைவேன்.
யார் யார் யார்?
டேய், என் பக்கத்துல என் வீட்டுக்காரர் இருந்தாலும் சரிதான், நல்லவங்க கெட்டவங்களாம் பார்க்க மாட்டான்.
ஆ ஆ
தப்பு தப்புன்னு தெரிஞ்சா அப்போதே அவங்களுக்கு நான் தண்டனை கொடுக்கக்கூடியதா.
சரியா. அடா. ஓ அம்மா பேரி பத்தினா நீ?
என் பின்ன என்ன?
சரி சரி.
அடக்கம்னா அடக்கம் என் வீட்டுக்காரி.
டேய்
அவன் எட்டு மணி 4 பேர் செருப்படாதீங்களா? எத்தனை பேர் பண்றான்? ஒருத்தர் காரணம் அவன் வேற மீச வேற வச்சு மாட்டான். எந்த ஆட்டு குடியா
சொந்த மேசடா, சொந்த மேசா.
இதா என்ன முண்டாயிரத்து போனா இந்த மீசை நான் இன்னைக்கு வாங்கி ஏற்பட்ட பாடு பெருமாடா போடுது.
எங்க போயிட்டியா?
கூத்தாயிட்டு இவனை மாட்டம் கட்டிட்டு போடணுவான். அங்க கட்டி தொங்குச்சு பாரு.
ஆமா.
3 நாய் வந்து தெரிஞ்சு கிள்ளி கிள்ளி புடிங்கி அதை ஒரு நாய் பிடிங்கி விடுறா. போய் அடிச்சு கிடிச்சு கல்யாணம் அடிச்சு கிடிச்சு அந்த மீசை வாங்கி வந்து கட்டி வச்சிருக்காரு. ஆட்டி குடிச்சு வாழ்றாங்க. மழை பெஞ்சா உடனே நாட்டம் அவங்க சொந்த மீசை வச்சிருப்பான். என்னவா
டேய்
என்ன நீ பண்ண தினங்கள் தக மாதிரி பண்ணிக்கிறான்.
டேய், ஒரு ஆம்பளை கிட்ட பேச மாட்டா என் வீட்டுக்காரி.
ஆம்பளை கிட்ட பேசாத நான் என்ன போட்ட மாதிரியா?
டேய், நான் நீ ஆம்பளை நான் நினைச்சு பேசிட்டு இருக்கிறேன்.
என்ன
நீ ஆம்பளைன்னு தெரிஞ்சிருந்தா அப்பயே அறுத்துருப்பான்.
வாயா, ரெண்டு பேரும் ஒண்ணு கூட்டு வரோம்.
வா போங்க, வா வாடா.
வா வாயா. நீ எப்படி விடுற நான் எப்படி விடுறேன்? உட்காந்து விட்டா வாக்கியா பத்தி வாடி தேவையா? என் ஆம்பளை
அது நான் அக்கம் பக்கம் தெரியா கூடாது. நான் அக்கம் பக்கம் தெரியா, நான் உக்கிர கோபக்கூடாது, உக்கிர கோபக்கூடாது.
சுவாலை.
உலாவக்கூடிய தேவர்களாக இருந்தாலும் சரி, அந்த அந்தரை வெல்லே அவருக்கு தண்டனை செய்ய.
ஆமா சரியா.
அந்த அந்தரை வெல்லே அவருக்கு தண்டனை செய்ய.
ஆ
அப்படி அந்த தேவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களே ஆராய்ந்து அவளுக்கே அவங்களுக்கே தண்டனை கொடுக்க கூடிய.
சரியா. ஆ உண்மைதான் உண்மைதான். காலை அகல வைக்காதான் பாவாடை கிழி போகுது.
ஏன்
பழைய பாவாடை கட்டு தள்ளியப்பா ராமசாமியா.
அப்படி இருக்குமே ஆனால் ஆழமும் நெஞ்சை அளவிட போமோ, ஆழமும் நெஞ்சை அளவிட போமோ, கூடுமே கூவாய். ஐயா எல்லாம் கேட்டா இல்ல எங்க பேர் பட்ட பொம்மியாட்டின்னு.
ஐயா அம்மா. ஆமா உண்மைதான் அம்மா. ஐயோ நீ பத்தினா பத்தினி. ஆமா பார்க்கத்தான் போதான்.
அப்படி உள்ள என்னை இப்பேரும் கூட்டத்திற்கு வர வச்சிருக்கானா அந்த புண்டது இந்த புண்டேரி எங்க இருக்கு தெரியுமா?
ஆ 10 பேர் 10 பேர் பாக்குற மாதிரி.
மாட மாடோ
தெரியுமா?
அந்த புத்திரக்காரன் இந்த மாதிரி ஒரு பத்தினி தேவி தான் மாம் பேரு பாக்குற அளவுக்கு இந்த கூட்டத்துல இறக்கி விட்டுறான் பாடுறா.
ஓ, அவனுக்கு நெஞ்சில அம்மா ஈரம் முளைச்சிருந்தா
அம்மா அம்மா, நான் சும்மா தண்ணிக்கு.
ஏமா ஏமா ஆ ஏ இது யார் தெரியுமா?
சொல்லுங்க தம்பி. ஓ
பாரதம் சொல்றது குரு பட்டினம்மா பட்டினம்மா ஏம்மா மதுராபுரி பட்டினம்மா ஏம்மா மதுராபுரி ஆள வந்து ஏ மந்த மன வந்தவனே ஏ பிம் பிம் பிம்.
டேய், நாங்கள் வந்ததே அதுலேருந்து வந்தவன் தான்.
ஓ ஆ அதான் பம்பு கொடுக்கலேருந்து.
ஆமாம், எங்கே பம்ப சத்தம் கேட்குதோ உடுக்கு சத்தம் கேட்குதோ அங்கே போய் இருந்துட்டு வெட்டினாலடா கேள்றா உடம்பு வந்து சகரை வச்சு பார்த்துட்டாரு.
ஆ ஆ வெட்டினா ஆ ஆ ஆஹா
அப்புறம் இட்டு போடாங்க, எங்கேயோ விட்டாரு, எங்கேயோ போனோம்.
அதான் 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 சரிதான் சரிதான் உண்மைதான் உனக்கா தெரியாது.
அதுக்கு பிற்பாடு தான் இங்கே வந்தான். எனக்கு எல்லாம் தெரியும்.
அம்மா கேட்குறாரு பாரு என்னமோ.
ஓ
என்ன வந்து இடிக்கிறேன்னு நான் சொல்லுங்க இல்லை, சும்மா வெத்த விட்டு தண்ணிக்கு தாள அடிக்கிறேன், என்ன வந்து இடிக்கிறாங்க, என்ன அடிச்சு என்ன பொண்ணு
சொல்லுங்க. பேரும் கூடுதலா இறக்கி விட்ட சங்கமா இங்க தானே இருப்பான்.
அந்த கம்யூனிட்டி கேடு.
அந்த தேவடியாருக்கு போறவன் இங்க தான் எங்கேயாச்சும் இருப்பான். அவனை போய் இட்டு வா.
நீ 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 தேடி அவன் தேடி வந்தவன் தான், ஒன்றும் இல்லை.
வாவ்,
அம்மா கொஞ்சம் பத்தினி கூட பார்க்காத அந்த கூட்டத்தில் இறக்கி விட்டுருக்கான்.
டாய், என்னை தாலி கட்டவன் இருக்கானா?
ஓ இருக்கானவா? தாலி கட்டின ஒரு கணவனுக்கு என்ன மரியாதை பேசுறாங்க பாருங்க.
ம் டாய், என்னை போல மரியாதை யாரும் தர மாட்டாங்க.
உண்மைதான் உண்மைதான். என் மத்தான் அடிக்கிறானா அவன் முன்னாடி கூட என்னடா அதை காய்கெல்லாம் சீரகத்தை கட்டிவன, முகக்கெல்லாம் மிளகாய மொன்னவன, பூண்டை கட்டு பையா கூத்துக்கு போனியாடா என் மூணையும் தின்னுட்டு என் கூழ குடிச்சவன நீ என்னடா வந்து பேசாம படுத்து கிடக்குற அப்படின்னு நங்குன்னு ஏற்றி வாய்ப்பாங்க.
ம் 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 ஆ ஆ
அவன் என்ன பண்ணுவான்? பேத்தி இப்படி படுத்துப்பான். அவன் என்ன பையன் அவனும் பத்தினி வச்சு தான் கூட பண்றான்.
ம்
சரிடா தலைப்பாடா.
தெரிஞ்ச விஷயம்.
ஐயோ உன் கதையை வச்சுட்டு வர பாடுறா நீ தான் ஏன்மா உட்காந்துருக்க.
ஓ தேவா,
ஏன் பத்திரி ஏன் பத்திரி ஏன் பத்திரி ஏன் பத்திரி
கால் விடு கால் விடு கால் விடு
பத்தி பத்தி.
பத்திரினா பத்திரி.
விடு.
டேய், என் பத்திரி மாதிரி வேற பத்திரி பார்க்க முடியாது.
பாத்துங்க அதான் பொண்டாடி காலில் உந்த கம்மியாட்டி விடுறா, பொன்மேட்டி காலில் உந்த கம்மியாட்டி ஒரு நிக்க வச்சு பொன்மேட்டி காலில் விடுறான் பாரியா.
அம்மா பெரிய பத்திரி அவன்.
ஆடு போய் உக்காராங்க
டேய்,
ஏய் உக்காரா கம்மியாச்சு உக்காரு.
உக்காரா உட்கார கம்மியாட்டியா என்ன கம்மியாட்டி இருந்தது?
இதெல்லாம் ஆசையா பேசுறதுடா தம்பி.
நானா
ஆசை ஆசை என் மேல.
இருந்தா முந்திரி கடிக்கிற மந்த கடன் வாங்கி குடிச்சுதான் அவன்டா.
டேய் டேய், நானாச்சு அவனாச்சு, உனக்கு இங்க என்ன வேலை? உனக்கு இங்க வேலை இருக்கக்கூடாது.
நீனாச்சா அவனாச்சா உனக்கு நடுப்பையனாவா?
என்ன
டேய், இதெல்லாம் ஆசை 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 மேல பேசுறது.
கண்ணின் முன்னாலே என்னை கண்டிருப்பார் யாரோ.
அண்ணலே என்ன அழைத்திட சொன்னது என்ன கூப்பிட
ஐயோ
கூப்பிட கூப்பிட சொன்னது யாரு?
ஏ பையா, ஏ பையா,
என்ன அதான் தாலி கட்டணுக்கு மரியாதை கொடுக்குறது பத்தினி பாருங்க.
குறி கட்டவனா?
ஏய்,
இவன் தான் கொடுத்தக்காரன்றான்.
ஏன்னா குறி கட்ட கம்மியாத்தி
ஏன்டா டேய், என் வீட்டு மகத்துக்கு நீ கொடுத்த மாதிரி எனக்கு அசிங்கமா இருக்குடா.
ஆசை முதலா இதெல்லாம் ஆசையா உதைக்கிறது.
ஆசை உதயா.
நமக்கு எம்மா வேலை கிடக்குது வீட்டுல, அந்த வேலைலாம் விட்டு இந்த தேவடியா பசங்க மத்தியில இறக்கி விட்டுருக்க. இல்ல
ஆ மத்தியில
நியாயத்தை பேசுது, நியாயத்தை பேசுது.
பத்தி துணி இது மூணுமா என்னம்மா?
ஐயா, அப்பேற்பட்ட கற்பழியா என்ன என்ன அழைச்சதுங்க?
ஒண்ணு.
ஐயா ஐயா, காலி விஷயம் தங்க கூடாது, என் கற்பது போனாலும் வாராது. ஐயா, காலி விஷயம் தங்க கூடாது, என் கற்பது போனாலும் வாராது.
ஐயோ.